சாய்ராம், நம்ம பாபா கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கீங்க. எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க? இங்கே வர்றது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச நன்மையை பற்றி பகிர்ந்துக்கலாமா சாய்ராம்?
கண்டிப்பாக டென் இயர்ஸாக வரேன். பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேன். எனக்கு நிறைய பலன் நிறைய கிடச்சிருக்கு. நாங்கள் வீடே இல்லாமல் இருந்தோம். எங்களுக்கு வீடு வாங் வீடு கட்டுற அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. என் வீடு நான் இன்றைக்கி பால் காய்ச்சி அந்த வீட்டில் இருக்கிறேன். பட் கிட்டத்தட்ட எயிட் ஃபைவ் இயர்ஸாக நான் கட்டின வீடாக பார்த்துட்ருந்தேன். சுந்தரவேல்புரம் சரௌண்டிங்லேயே பார்த்துட்ருந்தேன். அதுவுமே எதுவுமே நடக்காமல் எங்கள் அம்மா வீட்டை இது பண்ணி கட்டியிருக்கோம். இன்றைக்கி நல்லா இருக்கிறோம். மற்றவங்க பே சொல்கிற மாதிரி நல்லா இருக்கிறேன். என் பையனுக்கு பேருமே சாய் ரோஹித் தான். என் பையன் ஒன் ஒரு வருஷம் நான் கல்யாணம் ஆன வருஷத்துலேருந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு பேபி பிறந்துச்சு. அதனால் என் பையனுக்கு பேரே சாய்பாபா சாய் ரோஹித்துன்னு தான் வச்சுருக்கேன். என் வீட்டில் எல்லா நல்ல காரியமும் இவ இவரை வச்சு தான் தொடங்குவேன். இங்கே வந்து தான் எல்லாமே எனக்கு நடந்திருக்கு. நான் நென நடக்காததுன்னு நினச்சது எல்லாமே நடந்திருக்கு. நான் க கிட்டத்தட்ட எனக்கு கிடைக்காத ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் நான் எதிர்பார்த்தது எனக்கு நிறைவேறியிருக்கு. நான் நெ நினச்சதை விட அதிகமாக எனக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் கும்பிடுவேன். நான் இந் இதோட விரதம் இருந்து பத்து வருஷம் ஆகுது. தேர்ஸ்டே ஆனால் சாப்பிட மாட்டேன், காலையில் சாப்பிட மாட்டேன், மத்தியானம் ஒரு நேரம் தான் சாப்பிடுவேன். காலையிலையும் நைட்டும் தான் சாப்பிட மாட்டேன். ஆனால் இன்னும் நான் நல்லா நிறைய எனக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன். எனக்கு அவர் தான் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. என் ஹஸ்பண்ட் இப்போ வரைக்கும் வெளியூரில் வேலை பார்க்குறது இவரோட சப்போர்ட்டில் தான் இருக்கிறாரு. நான் வார வாரம் வியாழக்கிழமை வந்துடுவேன். வியாழக்கிழமை எனக்கு இங்கே வரலைன்னா அன்றைக்கி நாள் எனக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
சாய்ராம், நம்ம சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து பல வருடங்களாக வந்துட்டுருக்கீங்க சாய்ராம். இங்கே தூத்துக்குடி ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு வர்றது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளை நீங்கள் பகிர்ந்துக்கலாமா சாய்ராம்?
கண்டிப்பாக நிறைய வந்து நெ என்னோடய வாழ்க்கையில் நிறைய வந்து எல்லாருக்குமே என்னோடய சொந்தக்காரங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் ஏதோ ரொம்ப முடியலன்னா நான் வந்து சாய்பாபாட்ட தான் வேண்டுவேன்.
ஆ,
எங்கள் அக்கா பையனுக்கோ யாருக்காக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைனாலும் சரி சாய்பாபாட்ட வேண்டுவேன். கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்து எனக்கு நிறைய நல்லபடியாக குணமாகி நல்லபடியாக வந்துடுவாங்க. எவ்வளோ நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. என் கணவருக்கும் அப்படி தான். கொரோனாவில் ரொம்ப சீரியஸாக தான் இருந்தாங்க. முப்பத்தஞ்சு நாள் ஜிஹெச்சில் வந்து நானோட சாய்பாபாவோட இது இதுதான் திருநீரை தான் பூசிகிட்டு இருந்தேன்.
புதிய ம்
ஒவ்வொரு நிமிஷமும் உயிர் போராடி தான், மரண போராட்டம் மாதிரி தான் போராடி தான் நான் ஜெயிச்சு வந்திருக்கேன். எல்லாருமே வந்து எல்லாம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. என்ன எப்படி வர போகிறாங்கன்னு. நான் அதுலேருந்து நான் அதுலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன் நான். ஆமாம், அது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய இது.
சரி சரி
ஆமாம், அதனால் எதுனாலும் யாருக்குனாலும் சரி, நான் வந்து எனக்கு மனசுக்கு யாருக்கா எனக்கு யாராவது சொல்லி வருத்தப்பட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக அவங்களுக்காக நான் சாய்பாபாட்ட வந்து நான் வேண்டிப்பேன்.
சரி சரி.
அவங்களும் சொல்லுவாங்க, ஆமாம் நீங்கள் வேண்டுனது எனக்கு ந நடந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ரொம்ப நன்றி.
நம்ம தூத்துக்குடி ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கீங்க. இங்கே வர்றது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளை பற்றி பகிர்ந்துக்கலாமா சாய்ராம்?
நான் என் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு எவ்வளவோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கேன். அப்போ என் மனசில் எந்தவிதமே சந்தோஷம் இல்லாமல் ரொம்ப தவிச்சிக்கிட்டு இருந்தேன். என் ஒரு சகோதரி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் இங்கே சும்மா வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாது, உட்கார முடியாது, நடக்க முடியாது, அப்படிலாம் நான் சோம்பலாமல் இருந்தேன். என் மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்கனால ஒரு சகோதரி இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் அன்றைக்கி வந்தேன். அப்போ சாய்பாட்ட என்னோட பிரச்சனையை எல்லாத்தையும் சொல்லி எனக்கே மனசு உணர்வு இல்லாமல் அழுகையாக வந்து அழுது செவம் பண்ணிட்டு வேண்டிட்டு போயிட்டேன். அப்போ போகும்போதே சாயப்பா எனக்கு உட்கார முடியல, வைக்க முடியல, மனசு சங்கடமாக இருக்குது, எனக்கு வீடு ரெண்டாம் வீட்டுக்கிட்ட, அதனால் நடந்து வரையோ பஸ்ஸுக்கு வரையோ எனக்கு வர முடியாமல் இருக்கப்பா, நீங்கள் என் கூட இருந்து எனக்கு வர வைக்கணும். உங்களையே நிறைய பேர் ரொம்ப சக்தி உள்ளவங்கன்னு சொல்லியிருக்காங்க, உங்களை வணங்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் போது கேட்டுக்கிட்டு எனக்கு உட்காரதுக்கும் நடக்கிறதுக்கும் பலன் வேணும், நான் உங்களை பிடிச்சிக்கிடுவேன்ப்பா ஆனேன். ஆனால் சரி அப்படின்னு அதே மாதிரி உட்கார்றதுக்கு எனக்கு நல்ல பலன் கொடுத்துருக்காங்க. நான் வந்துக்கிட்டே இருக்கேன், ஒரு ஒன்றரை வருஷம் வர்றேன், நல்ல பலன் கொடுத்துருக்காங்க. அதை விட என் மனசில் நிறைய சந்தோஷத்தை தந்திருக்காங்க. நான் அவங்களை நினைச்சி கண் கலங்கி மனம் நொந்து கஷ்டப்பட்டு தேடும் போது எனக்கு உடனே ஒரு ஆதரவு செய்வாங்க. செல்லு மூலியமாகவோ மற்றவங்க மனுஷன் மூலியமாகவோ எனக்கு வந்து ஆதரவு பேசி இப்போ எனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைய தந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் எனக்கு நடக்க பலனும் உட்கார்றதுக்கு பலனும் தந்திருக்காங்க. அதனால அவங்கள ஏன் அவங்க ஆயிரம் தெய்வங்களை கும்பிட்டதை விட சாயப்பாவை கும்பிட்டதில் எனக்கு சந்தோஷம் நிறைய கிடைச்சிருக்கு.
ரொம்ப நன்றி சாய்ராம்.